Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேத்திக்கு வந்து நம்மவர் Kamalhaasan அவர்கள் கட்சி அலுவலகத்துக்கு வந்தாரு. ஸோ கட்சியுடைய வளர்ச்சி பணிகள், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் குறித்த ஆலோசனை, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் பின்னாடி வந்து நிர்வாகிகளிடையே சொற்பொழிவாற்றினார். அதுல நூறுக்கு மேற்பட்டவர்கள் கட்சியில புதுசா இணைஞ்சாங்க. சிலம்பம் மற்றும் கராத்தே போட்டிகளில் வென்ற சிறுவர்களை வந்து அவர் பாராட்டினார்.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it through.
ACTOR Nani அவர்கள் வந்து சுஹாசினி Maniratnam அவர்களுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவருடைய படம் இப்ப வரப்போகுது, சரிபோதா சனிவாரம் அப்படின்னு ஒரு படம். அதுல எஸ் ஜே suriya நடிச்சிருக்காரு. ஸோ அந்த படம் அதற்கான ப்ரமோஷன்ல வந்து தமிழ்நாட்டுல நிறைய சேனல்ஸ்ல வந்து பேட்டி கொடுக்குறாரு. அவர் தமிழ் நல்லா பேசக்கூடியவர். அவர்கிட்ட உலகநாயகனை பத்தி கேட்கிறப்ப, நீங்க யார்கிட்ட வேணா கேட்டு பாருங்க, எனக்கு வந்து ஃபேவரட் ஆக்டர் அப்படின்னா அது உலகநாயகன் Kamalhaasan தான், நான் அதை சொல்லாத பேட்டியே கிடையாது அப்படின்னு சொல்லி அதை சொல்லிட்டு, அவருக்கு வந்து எனக்கு பைபிள் அப்படின்னா நான் அடிக்கடி திருப்பி பார்க்கறது அப்படின்னா அது நாயகன் நடிப்பை பொறுத்தவரை அதுதான் எனக்கு பைபிள். நான் ரொம்ப என்ஜாய் பண்ணணும், பயங்கர ஜாலியா இருக்கணும் அப்படின்னா பஞ்சதந்திரம். அந்த பஞ்சதந்திரம் போட்டோம்னா பயங்கர ஹாப்பியா நாங்க வந்து அந்த மூவி நைட்டை வந்து என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவர் இது வந்து நீங்க இருக்கீங்கிறதுக்காக சொல்லலை, நீங்க வேணா எங்க வேணாலும் கேட்டு பாருங்க, நான் எவ்வளவு தீவிர உலகநாயகன் ரசிகன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. vettaiyan விசஸ் Kanguva கிளாஷ் வருது. ஸோ இந்த கிளாஷ்க்கு முந்தின படங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா Rajinikanth தனியா நடிச்ச படம் அப்படின்னா ஜெயிலர், அது மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் அப்படின்னு சொல்லப்படுது. லால் சலாமை விட்டுருவோம், லால் சலாம் கணக்குல வராதுங்கிறாங்க, அதை விட்டுறலாம், ரைட்டு, அவங்க சொல்றபடியே கணக்குல வரல விட்டுறலாம். இவருக்கு வந்து suriyaக்கு வந்து மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர்.
எதற்கும் துணிந்தவன் ஆமா பெரிய தோல்வி படம் அமைஞ்சது. ஸோ இப்போ இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, Vettaiyan versus Kanguva proves that business business and craze now depend on uh, not only the stars but mainly on the genre, budgets, budget and promotional content. Suriya's film after biggest disaster E T is doing more business than Rajinikanth's film after industry hit Jailer in all territories அப்படிங்கிறாங்க. ஆஹ் அதாவது இதுக்கு நிறைய பேர் என்ன கமெண்ட் போட்டிருக்காங்கன்னா, அப்ப லால் சலாம் என்ன தக்காளி தொக்கா, அதை எப்படியா விட்ட அப்படின்னு சொல்லி நக்கல் அடிக்கிறவங்களும் உண்டு. பட் ஒரு மாதத்துக்கே எடுத்துக்கோமே, ஜெயிலருக்கு அப்புறம் வருதுன்னே வச்சுப்போம். ஜெயிலருக்கு அப்புறம் வர்ற படம் அதை விட கூட வியாபாரம் ஆகணும். பட் Kanguva விட கம்மியெல்லாம் வியாபாரம் ஆகுது. ஸோ எதிர்பார்ப்பு கம்மியா இருக்கு. இதுக்கப்புறம் அந்த படத்தை கண்டென்ட்டை பத்தியோ அதோட அந்த first song, first single, trailer, இல்ல ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடி ஏதாவது காக்கா குருவின்னு ஏதாவது ஒரு கதை சொல்லி ஏதாவது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி அப்படி வேணா இன்ட்ரெஸ்டை ஜெனரேட் பண்ணலாம். இல்லைன்னா சிரமம் தான். ஏன்னா இது சன் டிவி படம் கிடையாது. வேட்டைங்கிறது லைக்கா. லைக்கா வந்து எந்த அளவு ப்ரொமோட் பண்ணுவாங்களோ அவ்வளவுதான் பண்ணுவாங்க. இதே சன் டிவியா இருந்தா அவங்க பயங்கரமா அவங்க சேனல்ல போட்டு பயங்கர அந்த படத்துக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணிடுவாங்க. ஜெயிலருக்கு அப்படி ஒரு ப்ரொமோஷன் நடந்தது. பட் லால் சலாமுக்கோ இந்த படத்துக்கோ அந்த மாதிரி நடக்காது. இப்ப Kanguva வந்து பெரிய வியாபாரம் ஆயிருக்குங்கிறது தான் உண்மை. கம்பேர் பண்றப்ப கிளாஷ்ல முன்னாடி எல்லாம் படத்தோட ரிலீஸ் டேட் வரும், அவ்வளவுதான். ஆஹ் எப்ப வந்து இப்ப ரொம்ப டீட்டெயில் பயங்கரமா ஃபேன்ஸ் வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு பாக்குறாங்க, எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறாங்க. கேடிஎம் எத்தனை மணிக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க எல்லாமே. கேடிஎம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, அதாவது கீ டெலிவரி மெசேஜ் அப்படின்னு சொல்றதுதான் கேடிஎம். முன்னாடி எல்லாம் சாதாரண பிரிண்டா இருக்கும், பொட்டியை தூக்கிட்டு போவாங்க, பஸ்லயோ ட்ரெயின்லயோ ஃபிளைட்லயோ பிலிம் ரீல தூக்கிட்டு போவாங்க. பட் இன்னைக்கு வந்து அப்படி கிடையாது, இதெல்லாம் எல்லாமே டிஜிட்டல் தான். ஸோ கேடிஎம் அப்படிங்கிறது வந்து கீ டெலிவரி மெசேஜ். அதுக்கு வந்து ஒரு எக்ஸ்எம்எல் ஃபைலு அதில் இமெயில் அனுப்பிச்சிட்டா போதும். அது வந்து அந்த என்கிரிப்டட் டிஜிட்டல் இதை இதை வந்து பார்க்கறதுக்கு அது எனேபிள் பண்ணிடும், அவ்வளோதான். கையில எல்லாம் தூக்கிட்டு போக தேவையில்லை. இப்போ எல்லாமே உங்களுக்கு அந்த மாதிரி தானே பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த கேடிஎம் வந்து ஆன் டயத்துக்கு டெலிவரி ஆனாதான் ஓவர்சீஸ்ல எல்லாம் படம் கரெக்டாக வரும். அதுக்கு வந்து கரெக்டான சமயத்துல எல்லாத்தையுமே ரீ ரெக்கார்டிங்கை முடிக்கணும், கரெக்டான சமயத்துல வந்து சென்சார் பண்ணணும், வெளிநாட்டுல சென்சாருக்கு அனுப்பணும். அவங்க சென்சார் முடிஞ்சு கரெக்டா தியேட்டர்ல ப்ரீமியர். இப்ப செப்டம்பர் அஞ்சாம் தேதி ஆஹ் இது வருது, GOAT வருது. ஸோ அந்த படத்துக்கு தான் ஃபேன்ஸ் கேட்கறாங்க. அதுக்கு வந்து அந்த ப்ரொடியூசர் அர்ச்சனா கல்பாத்தி அவங்க வந்து பதில் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, lot of speculation on K D M time, guys, we are taking so much care to ensure censor is done on time and delivery happens on time.
No call has been taken on K D M time worldwide. We will update show time based on geography on the once the process is complete. Thank யூன்னு போட்டிருக்காங்க. பாருங்க, ஃபேன்ஸ் வந்து எவ்வளவு தூரம் அந்த கேடிஎம் எத்தனை மணிக்கு ரிலீஸ் பண்ணுவீங்க, எங்க நாட்டுல எத்தனை மணிக்கு படம் வரும் அப்படின்னு சொல்லி அவ்வளவு கன்சர்னா எல்லாமே விவரமா இருக்காங்க, நாலேஜபிள் ஆடியன்ஸா இருக்காங்க. அதுதான் அந்த GOAT படத்துக்காக தான் ஃபேன்ஸ் கேட்டதுக்கு அந்த ப்ரொடியூசர் அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. ஏஜிஎஸ் அந்த இதோட ப்ரொடியூசர். ராஜ்கமலோட ஸ்டைல் என்னன்னா, படம் ஆரம்பிக்கிறப்பவே படத்துடைய டிஜிட்டல் சேட்டலைட்ல வித்துருவாங்க. அப்படம் நடந்துகிட்டு இருக்கிறப்பவே ஒவ்வொரு ஏரியாவா தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா அந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவா பண்ணுவாங்க. சில சில விஷயங்கள் வந்து ரிலீஸுக்கு முன்னாடி ஒரு மாசம் முன்னாடி பண்ணுவாங்க. ஸோ Amaran ஐ பொறுத்தவரை Amaran தீபாவளிக்கு வருது அக்டோபர் முப்பதாம் தேதி. அந்த படத்துக்கான வியாபாரத்தெல்லாம் ஆல்மோஸ்ட் முடிச்சுட்டாங்க. எல்லாமே டிஜிட்டல் சேட்டலைட்டு, அதே மாதிரி தமிழ்நாடு வந்து ரெட் ஜெயிண்ட்டு, அதே மாதிரி கர்நாடகா ரோமியோ பிக்சர்ஸு, இது வந்து கேரளா வந்து இவர் தான் கோகுலம் கோபாலனு. இப்ப ஓவர்சீஸும் வியாபாரம் முடிஞ்சது. ஓவர்சீஸ் இப்போ யார் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்கிறத அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஏற்கனவே. இப்ப வந்து லேட்டஸ்டா வந்து தெலுங்கு டிஸ்ட்ரிபியூஷன் ஆந்திரா தெலுங்கானா விக்ரம் படத்தை தெலுங்குல பண்ண அதே நிதின், ஆக்டர் நிதினுடைய ஃபாதர் அவர் தான் பண்றாரு. Shreshth take charge of Telugu distribution for the heroic Amaran. Actor Nithiin, Shreshth Movies, Amaran Deepavali, Amaran on October thirty first October thirty first release ஆகுது. ஸோ இதுக்கான அறிவிப்பு இப்பதான் வெளியே வந்திருக்கு. ஜஸ்ட் now Rajkamal வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஸ்ரேஷ்ட் தான் பண்ண போறாங்க அப்படின்னு. ஸோ இது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னா விக்ரம் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு அவங்களுக்கு. அவங்க வாங்கினதை விட அவங்களுக்கு பெரிய லாபம் வந்தது அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கு. சிரஞ்சீவி கூட நான் ஒரு பெரிய இதெல்லாம் விருந்தெல்லாம் வச்சாரு உலகநாயகனை கூப்பிட்டு. அப்ப அதுக்கு முன்னாடி வெற்றி விழா கொண்டாடினாங்க அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். அவங்களுக்கு பெரிய லாபம் கிடைச்சது விக்ரம்ல.